Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் சச்சம்மாவுக்காக சத்து மாத்திரிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் இது. இது வந்து பெரிய ஒரு வேலை. அதால் வந்து நிறைய நேரம் எடுக்கும். இந்த நாங்கள் கேஸில் வறுக்கையில் வெளியே அடுப்பு மூட்டி வறுக்க போகிறோம். அடுப்பு மூட்டுறது தான் பெரிய ஒரு டாஸ்க்கு. அதனால் நாங்கள் இருக்கிற சொப்பின் பேக்குகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு விறகுக்கு மேலே வச்சு மூட்டியாச்சு. ஆனால் உண்மையாலுமே சொப்பின் பேக் வச்சு எரிக்கக்கூடாது. ஏனெண்டா சொப்பின் பேக் வச்சு எரிச்சு அந்த புகையை வந்து நாங்கள் சுவாசிச்சோம்னு சொல்லி சொன்னால் அதால் கேன்சர் வருத்தம் வருதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன். ஸோ அது கூடாது. ஆனால் நாங்கள் வேறு வழி இல்லாமல் அதால் தான் எரிக்கிறோம். அதை வச்சு எரிச்சா தான் நல்லா எரியுது. அடுப்பை எரிஞ்ச பிறகு சட்டியை வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டு புழுங்கல் அரிசி, சிவப்பு புழுங்கல் அரிசியை கழுவிட்டு கல்லெல்லாம் அரிச்சிட்டு அதை சட்டிக்குள்ள போட்டு நல்லா வறுத்தெடுக்கிறோம். ஈவினிங் ஒரு 4 மணி போல் வறுக்க வலிக்கிட்டாங்க. வறுத்த முடியவே 6 மணி 6:30 ஆகிட்டுது. அரிசி நல்லா இதே மாதிரி பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வரணும். அது மட்டுமே நல்லா வறுக்கணும். இதில் பெரிய டாஸ்க் என்னென்னா, அரிசியை வந்து கிளறிக்கொண்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்ச நேரம் விட்டாலுமே நல்லா அடி பிடிச்சிரும். ஸோ எந்த நேரமும் கிளறிக்கொண்டே இருக்கிறேன் நானும். ஸோ இப்படியே ஒவ்வொருக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசியாக போட்டு வறுத்தெடுக்கிறேன். நாங்கள் 2 கிலோ அரிசி போட்டுனாங்க. அதால் வந்து 2 கிலோ அரிசியும் வறுத்தெடுக்கிறேன். வறுத்தெடுக்கிற நேரமே சச்சம்மா வந்து அதில் இருந்து தனக்கு அரிசி பொரி தர சொல்லி வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவாக்காகத்தான் இந்த சத்து மாவே திரிக்கிறோம். அவ பிறந்து சாப்பிட வலிக்கிட்டதிலிருந்து வளமையாகவே இதை நாங்கள் செய்து கொடுத்து கொண்டான் இருக்கிறோம். அவாக்குத்தான் இந்த பொரிமா செய்கிறோம் என்ற பேரில் வந்து நாங்களுமே சாப்பிட்ருவோம். ஈவினிங் டைமில் டீயும் ஊற்றி இந்த பொரிமாவும் கொஞ்சம் குழச்சி சாப்பிட்ற நேரம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ எங்களுக்குமே இது பிடிக்கும். அரிசி ஒவ்வொருக்காவுமே நல்லா பொரிச்சு பொரிச்சு எடுக்கிறோம். பொன்னிறமாக வரணும். வரும் வரைக்குமே பொரிச்சு எடுத்துட்டு அடி பிடிக்க விடக்கூடாது. பாருங்க எத்தனை நேரம் வறுத்துருக்கிறேன்னு சொல்லி. அரிசியெல்லாம் வறுத்த முடிய பயறு வறுக்கிறேன். பயருமே நல்லா கழுவிட்டு கல்லெல்லாம் இல்லாமல் அரிக்கணும். அரிச்சிட்டு வறுக்கிறேன். இதில் என்ன பெரிய வேலைன்னு சொல்லி சொன்னால், அரிசி மட்டும் இல்லை, நாங்கள் வறுக்கிற எல்லா பொருளையுமே கிளறி கொண்டே இருக்கணும் அகப்பையால். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அடி பிடிச்சிரும். நெருப்பையுமே நல்லா குறைச்சிட்டு வறுக்கிறதா நல்லா. நாங்கள் வெளியில் வந்து எரிச்சபடியால் அது எரிஞ்சு கொண்டே இருக்குது. பார்த்து பார்த்து கிளறி கிளறி வறுத்து கொண்டு இருந்து நாங்கள் பயருமே நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அடுத்தது வந்து பாதாம் கொஞ்சம் வறுக்கிறேன். இது சித்தி கனடாவில் இருந்து கொண்டு வந்ததில் மிச்சம் வச்சிருந்த நாங்கள். ஸோ அதையுமே வறுத்தெடுத்துட்டோம். பாதாம் வறுத்து முடிய கச்சான் பருப்பு வறுக்கிறோம். இப்படியே கடையில் பருப்பை வாங்கி வறுக்கிறோம். வறுத்து கோதுமைக்குத்தான் போடணும். நல்லா பொன்னிறமாக அதையும் வறுத்துட்டு அடுத்தது வந்து கடலை வறுக்கிறோம். கொண்ட கடலை அதையுமே வறுத்துட்டு போடுறோம். அதுவுமே நல்லா நிறமாக வறுக்கணும். வறுத்துட்டு அதையும் இதோட அரிசியோட ஆட் பண்ணுறேன். அதுக்கு பிறகு வால்நட்ஸ் கொஞ்சம் இருந்தது. ஸோ வால்நட்ஸையும் வந்து நல்லா வறுத்துட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதையுமே இதோட மிக்ஸ் பண்ணி போடுறேன். ஸோ யாரெல்லாம் உங்களோட பிள்ளைகளுக்கு இப்படிலாம் செய்து கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்டா இது வந்து உண்மையாலுமே சத்து நிறைந்தம்மா. குழந்தை பிள்ளைகளுக்கு வந்து களி மாதிரி கிண்டி கொடுக்கலாம். சச்சமாக கொஞ்சம் 3 வயசு என்னபடியால் நாங்கள் அவக்கு ஈவினிங் டைம் அல்லது மார்னிங் டைமில் வந்து மாவாக குழைச்சி கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு சோளன் எடுத்து சோளனையும் அதோட சேர்க்கிறோம். சோளனையும் வறுத்து அந்த அரிசியோடய சேர்க்கிறோம். அதே மாதிரி கச்சானை வந்து கோது நீக்கிட்டு அதோட சேர்த்துட்டேன். ஸோ கடைசியாக வந்து உளுந்தையுமே வறுக்க போகிறோம். உளுந்துமே வடிவாக கல் அரிச்சிட்டு கழுவிட்டு தான் வறுக்கிறோம். வறுத்து அந்த அரிசியோடையே சேர்க்கிறோம். எல்லா தானியங்களையுமே வறுத்து ஒன்றாக சேர்த்துட்டு மில்லில் கொண்டு போய் தான் திரிக்க போகிறோம். திரிச்சிட்டு வந்த உடனேயே குழச்சி டீயோட சாப்பிட்டோம். உண்மையாலுமே வேறு லெவலில் இருந்தது. சச்சமாக ஒரே குழச்சி தாங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சு கொண்டு இருந்தா. ஸோ வந்தோடனே குழைச்சாச்சு. நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு அல்லது நீங்களுமே இப்படி செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இவ்வளோத்தையும் இப்போ மில்லில் கொண்டு திரிச்சு மா வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இவ்வளவு தானியங்களையுமே தனித்தனியாக கொடுக்குறன்றது கஷ்டம். சிலது சாப்பிடுவினம், சிலது சாப்பிட மாட்டினம். அதால் வந்து இப்படி ஒன்றாக சேர்த்து மாவாக திரித்து அதை குழைச்சி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் சாப்பிட்டுருவினம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Okay friends, thank you.